போர்டிகோ ஏரியால நல்ல கிரீன் ஏரியா கார்டன் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம்ல அமைஞ்சிருக்க லைட் நல்லா நம்மளுக்கு காட்டேஜில் இருக்க மாதிரி ஃபீலிங்ஸை கொடுக்குது. போர்டிகோ ஏரியால நல்லா அட்ராக்டா அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஒவ்வொரு பெட்ரூம்லையும் ஒவ்வொரு மாதிரி இன்டீரியர் டிசைன் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனுக்கு சிம்னி ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு அழகா சோஃபா செட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பால்கனி ஏரியால கார்டன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பத்தின மற்ற டீடைல்ஸ் இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மதுரையில நீங்க வீடு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி மற்ற டீடைல்ஸை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடு எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில சூர்யா நகர் ஏரியா பக்கத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட விலை 69 லட்சம். 2.25 சென்ட் இடத்துல 1500 சதுரடியில இந்த வீடு 3 பெட்ரூமோட ஹை சீலிங் டைப்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கார்னர் பிளாட்டா இருக்கிறதுனால உங்களுக்கு காத்தோட்டமா இருக்கும். வீட்டை சுத்திலும் கார்டன் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. மெயின் கேட் வழியே வீட்டுக்குள்ள வந்தோடனே போர்ட்டிகோ ஏரியா அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோல நீங்க தாராளமா பெரிய கார் வரையும் பார்க் பண்ணிக்கலாம். போர்ட்டிகோ ஏரியால கார்டன் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த போர்ட்டிகோ ஏரியாவுக்கு நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. போர்ட்டிகோல இருந்து 2 படி ரீச் ஆனு வீட்டுக்குள்ள ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வெளியில ஸ்டீல் கேட்டும் இந்த வீட்டோட நிலக்கதவுக்கு தேக்குடும் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. Living hall sofa set provide பண்ணி தந்திருக்காங்க. இந்த லிவிங் ஹால் ஏரியால டிவி ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த வீட்டில் அமைஞ்சிருக்க ஒவ்வொரு பெட்ரூமுமே டிவி ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் லெஃப்ட்ல kitchen with dining hall provide பண்ணி தந்திருக்காங்க. இந்த கிச்சன் வித் டைனிங் ஹாலுக்கு ஏர் வென்டிலேஷன் ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. சிம்னி ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனுக்கு எல் ஷேப்ல மேடை அமைச்சு கிரானைட் வித் சிங்க் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த வீட்டுல கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் இருந்து ஸ்ட்ரைட்டா போனா காமன் ரெஸ்ட் ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம் இந்தியன் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷன் ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம் காட் வித் மேட்ரிக்ஸ் பில்லோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த வீட்டில் நம்ம அடுத்து பார்க்கறது இந்த வீட்டில் அமைஞ்சு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் டீடைல். அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்ன ஸ்பேஸ்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு வாங்க நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். லிவிங் ஹாலுக்கு ரைட்ல ஸ்டேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. Living hall crystal seal sanitary light provide பண்ணி தந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரீச் ஆனு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. காட் மேட்ரிக்ஸ் பில்லோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் கபடோர் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் பக்கத்துல அட்டாச் ரெஸ்ட் ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம் ஏர் வென்டிலேஷன் ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பால்கனி ஏரியா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ரெண்டாவது பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் நல்லா அட்டாச் ரெஸ்ட் ரூமோட தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. காட் மேட்ரிக்ஸ் வித் பில்லோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு 2 விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க.